1 பேதுரு எடுத்துக்கொள்ளுங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை வாசிக்கலாம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஆகையால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இந்த வசனத்துல மிக அழகான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்தில் அப்படின்னா சரியான காலத்துல ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா அடங்கி இருங்க. இந்த அடங்கி இருங்க அப்படின்ற வார்த்தை நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில அவ்வளவு சீக்கிரமா வராது. அந்த அவசர புத்தி நமக்குள்ள நிறைய இருக்கும். அப்படின்னா ஒரு காரியம் நமக்கு நடக்கலைன்னு வைங்களேன், ஒரு காரியத்தை யோசிக்கிறீங்க, அந்த காரியத்தை யோசிச்சு அந்த காரியம் நடக்கலை அப்படின்னா சிலருக்கு அப்படியே பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான், அந்த காரியம் நடந்தே ஆகணும். நடக்கலைன்னா அவங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. அவங்க அதை பொறுமையா காத்திருக்கெல்லாம் முடியாது. எத்தனை நாட்களானாலும் அப்படிலாம் காத்தெல்லாம் இருக்க மாட்டோம். அது உடனே நடக்கணும். ஆனா ஆண்டவரை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு காரியத்திற்காக ஆசைப்படலாம், ஒரு காரியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கலாம். ஆனா ஒண்ணு, நீங்க ஜெபிச்சாலும் நீங்க ஆசைப்பட்டாலும் ஏற்ற காலத்துல தான் ஆண்டவர் அதை கொடுப்பார். ஏன்னா அவர் நல்ல தகப்பன். முன்னாடியும் கொடுக்க மாட்டார், பின்னாடியும் கொடுக்க மாட்டார். நம்முடைய பார்வைக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கும். ஆனா ஆண்டவருடைய பார்வை தான் சரியாக இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் கூட ஒன்று இருக்கிறது. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய மூத்த மகன் இப்போ 6th படிக்கிறான். அப்போ அந்த 6th படிக்கிற பையன் ஒரு சின்ன 2 வீலர் அந்த ஓட்டணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டே இருந்தேன். அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, உனக்கு இன்னும் 2 வீலர் ஓட்டக்கூடிய வயசு வரல, அந்த வயசு வரும்போது அந்த 2 வீலரில் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு கேட்டான். அப்புறம் ஒரு 2-3 நாட்கள் தாண்டி சர்ச்சில் இருக்கிற தம்பிங்க ஒரு சின்ன ஸ்கூட்டி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த ஸ்கூட்டியில் அவன் சொன்னான், இந்த ஸ்கூட்டி ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, அண்ணன் கூட வரேன்றாங்க, நான் சும்மா போய் ஓட்டி பார்க்கட்டுமான்னு கேட்டான். சரி தம்பிங்க கூட போகிறாங்களேன்னு சொல்கிறதுக்காக நானும் சரி கூட போப்பா அப்படின்னு சொன்னேன். அதை மாதிரி போனால் போயிட்டு ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு வந்துட்டு ஒரே பெருமை, நான் ஓட்டுனேன், நான் ஓட்டுனேன், நான் அப்படியெல்லாம் ஓட்டுனேன், ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அண்ணன் கை பிடிக்கவே இல்லை, நானே ஓடுனேன் அப்படின்னு பயங்கரமாக பெருமை பேசிகிட்டே இருந்தான். சரி ஓகேடா பரவாயில்லையே, நீ ஓட்டிட்டியா அப்படின்னு விட்டுட்டேன். அடுத்த நாள் யாருக்குமே தெரியாம ஒரு இடத்துல வந்து ஒரு ஆக்டிவா, எங்களுடைய ஆக்டிவா நின்றுட்டு இருக்குது. இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, தெரியாம ஸ்டார்ட் பண்ணி முறுக்குறான் பாருங்க. வண்டியோட போய் ஒரு இடத்துல விழுந்து கையில எல்லாம் கொஞ்சம் தரைச்சிட்டு அப்படியே வந்து நின்னான். என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி அண்ணங்க வண்டியை வச்சுட்டு போனாங்க, நான் எடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணி பார்த்தேன், கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு. அப்படியா, நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்ல, அதுக்குன்னு ஒரு வயசு வரும், அப்பதான் உனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவன் சொன்னான், எப்பா டாடி, இனி வந்து அந்த வண்டி பக்கமே நான் போக மாட்டேன், இனி இந்த வண்டியே நான் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ ஒண்ணு நினைச்சுக்குங்க, நம்ம பிள்ளைகளுக்கு கூட ஒரு வயசு, அந்த வயசுக்கு அதை கொடுக்கணும், அந்த காலத்திற்கு அந்த இதை கொடுக்கணும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும் போது, ஒரு பிள்ளை உங்களிடத்துல மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ, அப்பத்தை போட்ட கல்லை கொடுப்பானோ? அப்ப நீங்களே அதை செய்ய மாட்டீங்களே, நான் செய்வனா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. இன்றைக்கு இந்த லைவ்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை ஒரு காரியத்திற்காக ஜெபம் பண்ணி உங்களுக்கு தாமதமாகி கொண்டே இருக்கலாம், லேட் ஆயிட்டே இருக்கலாம். பாஸ்டர், இதுக்கு மேல ஆண்டவர் எனக்கு கொடுத்து பிரயோஜனமே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். இதே வார்த்தையை தான் ஆபிரகாம் சொன்னார், இதுக்கு மேல கொடுத்து எதுக்கு ஆண்டவரே, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைக்கட்டும்பா, இதுக்கு மேல நீங்க என்ன ஆண்டவர் கொடுக்க போறீங்க? இல்ல இல்ல, அதே சிச்சுவேஷன்ல யாரோ ஒருத்தர் இந்த ஜெபத்துல நீங்க அட்டன் பண்ணலாம். ஆனா உங்களுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, ஏற்ற காலம் என்று ஒன்று உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு தாமதம் போல தெரியலாம், ஆனா ஆண்டவர் கொடுக்கும் போது நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அநேக நாள் காத்திருக்கிறது உன்னுடைய இருதயத்தை விடாய்க்க பண்ணி இருக்கலாம். ஆனா நீங்கள் விரும்பினது ஒரு நாள் வரும்போது உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல இருக்கும். கர்த்தர் கண்டிப்பாக தருவார். ஏற்ற காலம், அந்த காலம் சரியானதா இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய சாட்சி, என்னுடைய 4வது வருஷத்துல எனக்கு ஒரு பெரிய சாட்சி இருக்கிறது. அப்படின்னா 3வது வருஷத்தினுடைய எண்டிங், 4வது வருஷத்தினுடைய ஸ்டார்டிங், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நான் வந்து பைபிள் காலேஜில் நான் சொன்ன நேற்றைக்கு அந்த எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு கிராஜுவேஷனுக்காக இப்பொழுது ரெடி ஆகிட்டே இருக்கிறோம். இந்த கிராஜுவேஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது எங்களுடைய பைபிள் காலேஜ் செட்டில் வந்து ஒரு புது அறிவிப்பு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து பைபிள் காலேஜ் எனக்கு முன்னாடி இருக்கிற செட்டில் உள்ளவங்களுக்கு என்னென்னா, அந்த கிராஜுவேஷன் சர்வீஸுக்கு ஒயிட் பேண்ட்டு ஒயிட் சட்டை அவ்வளோதான், இன் பண்ணக்கூடாது. அப்படி தான் வந்து அந்த கிராஜுவேஷனை வாங்கணும், அது ஒரு ரூல்ஸாக வச்சுருந்தாங்க. ஆனால் எங்களுடைய செட்டுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னா ஒயிட் சட்டை, ஒயிட் பேண்ட்டு, பெல்ட் கட்டிக்கலாம், அப்புறம் டை கட்டிக்கலாம், ஷூ போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் பயங்கரமான சந்தோஷம். சே டேய், நம்ம கிராஜுவேஷன் தான்டா ரொம்ப கிராண்டான கிராஜுவேஷன், பைபிள் காலேஜில் நம்ம தான்டா ஃபர்ஸ்ட் டை கட்ட போகிறோம், பெல்ட் கட்ட போகிறோம், ஷூ கட்ட போட போகிறோம் அப்படின்னு ஒரே சந்தோஷம். அந்த கடைசி மாதம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அந்த சட்டையை கொண்டு போய் தச்சுட்டு, பேண்டை தச்சுட்டு போட்டு பார்க்குறதும், ஷூவை போட்டு பார்க்குறதும், டையை கட்டி பார்க்குறதும் அப்படின்ட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஷூ வாங்குறதுக்கோ, டை வாங்கி கொடுக்கறதுக்கோ, சட்டை பேண்ட் வாங்கி கொடுக்கறதுக்கோ அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் ஆள் இல்லை. எங்கள் அம்மா அப்பா தான், எங்கள் அம்மா அப்பாட்ட தான் எதுவும் கேட்க மாட்டேன். எங்கள் அம்மா அப்பா கொடுக்குற அளவுக்கும் இல்லை, அப்படியே விட்டுருச்சு. எங்கள் பாஸ்டர் தான் எனக்கு வந்து கொடுத்துட்டு இருப்பார். அப்போ எல்லாருமே வாங்கிட்டாங்க. என் செட்டில் 12 பேர், 12 பேருக்குமே துணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஷூ ரெடி ஆயிடுச்சு, டை ரெடி ஆயிடுச்சு, பெல்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு ரெடி ஆகலை. ஆனால் ஒரு பெரிய கஷ்டமாக தெரில. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு பழைய சட்டை, ஒரு பழைய பேண்டை ரொம்ப அழகாக துவைச்சு அதை அழகாக அயன் பண்ணி வச்சுருந்தேன். அதே போல் அப்போது இருக்கிற ஒரு பிரதர் வந்து ஒரு நல்ல ஷூ ஒன்று கொடுத்தாங்க, இதை நீ போட்டுக்கோ அப்படின்னாங்க. இன்னொருத்தர் வந்து அவர் போட்ட ஒரு டை ஒன்று கொடுத்துட்டாரு. அதெல்லாம் வச்சு சரி ஓகே, ஒரு வேளை கிராஜுவேஷனுக்கு நமக்கு புதுசு கிடைக்கலன்னா கூட இதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலான்றதுக்காக மனரம்யமாக அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இன்னும் நாட்கள் தாண்டிருச்சு. கிராஜுவேஷன் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் தான் இருக்குது. இனி அவ்வளோதான், இனி இந்த பழைய ட்ரெஸ்ஸை தான் நான் போடணும், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் சரி அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நம்மை விட கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே அப்படின்னு அப்படியே விட்டுட்டேன். எங்கள் பாஸ்டர் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் காலேஜுக்கு வர்றாரு. வந்த உடனே என்கிட்ட கேட்டார், என்னடா கிராஜுவேஷனுக்கு துணி எடுத்துட்டியா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஐயா பழைய துணி ஒன்று ரெடியாக வச்சுருக்கிறேன், அதை நான் போட்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ பாஸ்டர் சொன்னார், இல்லை இல்லை வா உனக்கு நான் துணி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் அன்னைக்கு சென்னை சில்க்ஸ் பெரிய கடை, லைஃப்பில் அது அன்னைக்கு தான் அவ்வளோ பெரிய கடையை நான் பார்க்குறேன். அந்த சென்னை சில்க்ஸுக்குள்ளே எங்கள் பாஸ்டர் என்னை கூப்பிட்டு போயிட்டு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் இருக்கிற அந்த சட்டை பேண்ட்டு இருக்கிற இடத்துல கொண்டு போயிட்டு அவர்கிட்ட சொன்னார், தம்பிக்கு வந்து துணி வேணும், இருக்கிறதுலையே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு துணியை அவனுக்கு எவ்வளவு தேவையோ அதை கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போது அந்த கடையில் நிற்க ஒருத்தர் சொன்னார், ரேமண்ட்ஸ்ன்ற ஒரு பிராண்டு இருக்குல்ல, அந்த துணி தான் ரொம்ப நல்ல துணி, அது வேணா கொடுக்கட்டுமான்னு கேட்டார். கொடுத்துங்க அப்படின்னா அவர் என்னுடைய அளவை பார்த்து கட் பண்ணி காஸ்ட்லியான பேண்ட்டு துணி சட்டை துணியை கையில் வச்சிருக்கிறேன். இப்போ என் மனசுல வந்து ஒரு பதட்டம், சரி துணி வாங்கிட்டோம், ஆனா இன்னும் 3 நாளைக்குள்ள தானே இருக்குது, இதுக்குள்ள யாராவது நமக்கு தச்சு கொடுப்பாங்களா, நம்ம புது துணி போடுறது கஷ்டம்தான் அப்படின்னு நினைச்சிட்டு டெய்லர் கடையில் கொண்டு போய் அந்த துணியை கொண்டு போகும்போது, அண்ணா இந்த மாதிரி எனக்கு நீ 2 டேஸ் தான் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டால், தம்பி ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் தான்ப்பா இருக்கிறேன், ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம், ஒரே ஒரு நாள் மட்டும் கூட டைம் கொடு, நான் உடனே தச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அவர் ரொம்ப சீக்கிரமாக அந்த பேண்ட்டை சட்டையை தச்சு கொடுத்தாரு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கிராஜுவேஷனுக்கு ரொம்ப காஸ்ட்லியான சட்டை பேண்ட்டு போட்டவன் நான் தாங்க. ஸோ இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்தில் இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு காரியம் என்னன்னா, நீங்கள் அமர்ந்திருங்க, நீங்க ஆண்டவருடைய கையில் அடங்கி இருங்க, கர்த்தர் சமூகத்தில் அடங்கி இருங்க. ஒரு காலம் வரும், நிறைய பேர் உங்களை சுற்றி பார்க்கும்போது எல்லாருக்கும் கிடைச்சு, ஆனா உங்களுக்கு மட்டும் கிடைக்காம இருக்கலாம். எல்லாருக்குமே நடந்துச்சு, ஆனா உங்களுக்கு மட்டும் நடக்காம இருக்கலாம். நீங்க திரும்பி திரும்பி பார்க்கலாம், எல்லாருக்குமே நடந்து, இனி காலம் போயிருச்சு, இனி வேலை முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாம் உங்க இருதயம் யோசிக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்கு காலதாமதம் ஆகுதுன்னா அவங்க எல்லாரை காட்டிலும் உங்களுக்கு பெஸ்ட்டை தர போறாரு. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நீங்கள் எவ்வளவு தூரம் ஆண்டவருடைய சமூகத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, அடங்கி இருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களுக்கு எல்லாரை விட பெஸ்டா ஆண்டவர் தருவார். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஏற்ற காலம் வர்ற வரைக்கும் நான் அவசரப்பட்டுறக்கூடாதுப்பா, நானா தெரிஞ்சு குற்றக்கூடாதுப்பா, நானா கமிட் ஆயிடக்கூடாதுப்பா, நானா அந்த காரியத்துல போய் உட்கார்ந்துடக்கூடாதுப்பா, எனக்கு அடங்கி இருக்கக்கூடிய ஒரு கிருபையை மட்டும் எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அவர் உங்களுக்கு நேர்த்தியாய் செய்ய வல்லவரா இருக்கிறார். இத்தனை நாள் நான் அடங்கி இருந்துட்டேன் பாஸ்டர், இனியும் அடங்கி இருக்க முடியாது. ஆயிரக்கணக்கான பேர் என்னை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க, என்னை பார்த்து கொஸ்டின் பண்றாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கலாம். உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு. நீ வெயிட் பண்ணு, நீங்க வெயிட் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வல்லவர், செய்ய வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.